Hi guys, welcome to our channel. நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. இன்றைக்கி நாங்கள் ஊட்டியிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போகிறோம், ஈரோடு போகிறோம். அதுக்காக தான் ரெடி ஆகிருக்கோம். போகிற வழியெல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன், எடுக்க முடியல. கொஞ்சம் இடத்த மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. நிறைய இடத்த எடுக்கலாம் அப்படின்னு பிளானில் வச்சுருந்தேன், ஆனால் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இத்தனை வருஷமாக நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். என்ன தான் இருந்தாலும் இந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் போனேன் அப்படின்னா பயங்கரமாக வாமிட் வரும். அதனால் வாமிட்லேயே எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சு.
சாப்பிடணும் அப்படின்னு தோணிடுச்சு.
அதுக்கப்புறமா போயிட்டு இலந்த பழம் விற்றுட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல.
உடனே வண்டியிலேருந்து இறங்கி குடுகுடுன்னு ஓடி போய் இலந்தப்பழம் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க.
அது இலந்த பழத்தை
அதுக்கப்புறம் எனக்கு ஸ்லிப்பர் பிஞ்சு போச்சு. அதனால ஸ்லிப்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்லிப்பர் கடைக்கு போயிருந்தோம். அங்கே போனேன் அப்படின்னா நான் வாங்குறேனோ இல்லையோ,
என் தங்கச்சி எல்லாத்தையும் எடுத்து ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் மட்டும் ஸ்லிப்பர் வாங்கிட்டு தம்பிக்கு ஒரு கண்ணாடி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஷாம் மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்துட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் மூணு பேரும் பைக்கில் கிளம்பியாச்சு. வர வழியில் ஒரு கோவிலில் உட்காந்து தம்பிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாச்சு. நான் ஷாமுக்காக ஒன்று ஆசை ஆசையாக சமைச்சு கொண்டு வந்தேங்க. இத்தனை நாள் ஆச்சே நம்ம சமைச்சு தந்து அப்படின்றதுக்காக அவங்களுக்காக சப்பாத்தியும் தக்காளி கிரேவியும் ஊர்லேருந்தே நான் வரும்போது காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன். அவங்கள சாப்பிட சொன்னேன், அவங்க வந்து சாப்பிடல. அதனால நானும் தம்பியும் மட்டும் சாப்பிட்டு ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். நானும் தம்பியும் சாப்பிட்டோம். தம்பியும் சாப்பிட்டுட்டு அங்கே அங்கே ஒரு நாய் உட்காந்து எங்களையே பார்த்துட்டு இருந்துச்சு. நம்ம மட்டும் அதை விட்டுட்டு சாப்பிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு மூணு சப்பாத்தி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த கோவில் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.